Hi friends, அனைவருக்கும் வணக்கம். பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம நாட்டுக்கோழி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, கறி. நாட்டுக்கோழியை நல்லா வாட்டியாச்சுங்க. வாட்டி மஞ்சள் தடவி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் கடையில் கொடுத்து வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து ஒரு கை மட்டும் சின்ன வெங்காயத்தை எடுத்து நுணுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுக்கும் போது அந்த சின்ன வெங்காயம் வந்து அப்படியே அந்த கிரேவியில் கரைஞ்சி அது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் இந்த சின்ன வெங்காயத்தை இப்படி தட்டி எடுக்கிறது. தட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து அடுப்பில் பாத்திரத்தை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு சின்ன சின்னதாக சேர்த்துக்கலாம் இப்போது. அப்புறம் வெங்காயம், அந்த சின்ன வெங்காயம் நுணுக்கி வச்சது எல்லாத்தையும் போட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு தக்காளிங்க கட் பண்ணி வச்சுருக்கு, அதை சேர்த்துக்கலாம். Medium size. இதை கட் பண்ணி நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சு சேர்த்துடலாம். அப்புறம் நல்லா வதங்கி வந்துருச்சு, போதும். இந்த டயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த நாட்டுக்கோழியில் வந்து சூப் வச்சு குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நாட்டுக்கோழியை விட்டுடலாம். நாட்டுக்கோழியை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிடலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி கறி சூப்பராக இருக்குன்னு. நல்லா அப்படியே வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்குவோங்க. அப்படியேமோ கொஞ்சம் ஆயிலே அப்படியே திருப்பி விட்டு வதக்குனா தான் கரெக்டாக இருக்கும். போதும். இந்த டயத்தில் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம எதுவும் தண்ணியெல்லாம் ஊற்றலை. அந்த இதிலிருந்தே தண்ணி சாறு வந்து இறங்கும். அதுலேயே நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தாலே போதும். பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. ஊடால மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து நம்ம கிண்டி விட்டால் போதும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் வெந்திருக்கு கறி. ஏன்னா இந்த நாட்டுக்கோழி ரொம்ப லேட்டாகும் வேகிறதுக்கு. இப்போ ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் தேவையான அளவு குழம்பு மசால் பொடி, நம்ம வீட்டில் அரைச்சிருவோம் பார்த்தீங்களா, அந்த குழம்பு மசால் பொடி ஒரு மூணு ஸ்பூனு நம்மளுக்கு கிரேவிக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு எல்லாத்தையும் மிக்சிங்கை கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி நம்மளுக்கு தொக்கு மாதிரி வேணுங்கிறதுனால நம்ம வந்து தண்ணியை கொஞ்சம் கம்மியாக தான் க ஊற்ற போகிறோம். நம்ம வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இனி ஒரு அரை டம் அரை டம்ளர் மட்டும் சேர்த்துக்கலாம், போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு அப்படியே சிம்மில் வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது வாட்டில் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இனி ஒரு ஏன்னா இதுக்கு இந்த கறி வந்து நாட்டுக்கோழி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமாவது ஆகும். ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு, இல்லை ஒன் ஹவர் கூட ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும், கறி நல்லா மசாலாலாம் கலந்து பார்த்துங்க எப்படி வந்திருக்குன்னு. தொக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பிடிச்சிருந்தால் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.